வணக்கம் நண்பர்களே, நம்ம மதுரை கூடல்புதூரில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னாங்க ஒரு 2 சென்ட்டுக்கு வந்து ஒரு 60 சதுரடி கம்மிங்க. இந்த வீடு ஒரு உள்கட்டுமானம் ஒரு 800 சதுரடிங்க. லாஃப்டோடு சேர்த்து மேலே பால்கனியோடு சேர்த்து 850 சதுரடி அந்த மாதிரி வருது. இந்த வீடு வந்து கிழக்கு பார்த்த வீடு. ஒரு 60 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசியபிளுங்க, பேசிக்கலாம். விலை ரேட்டு வந்து பேசிக்கலாம், நோ ப்ராப்ளம். சரிங்களா? வாங்க வீட்டுக்குள்ளே உள்ளே போய் பார்ப்போம். 25 அடி ரோடுங்க. இந்த மாதிரி ஏரியா வந்து ரொம்ப அமைதியாக நல்லா இருக்குது. நல்ல காற்றோட்டம் எல்லாமே நல்லா இருக்குது. இந்த மாதிரி வருது. நல்ல பைக்கை வந்து தாராளமாக பார்க் பண்ணிக்கலாம். போரு இந்த மாதிரி வந்துடுது. ஸ்பேசியஸாகவே இருக்குது இடம். பைக் பார்க்கிங் இந்த மாதிரி வருது. எப்படி பார்த்தாலும் ஒரு எத்தனை ஸ்கொயர் ஃபீட்டு, ஒரு 70-80 சதுரடி குறையாத ஒரு பார்க்கிங் ஏரியா. ஸ்டெப்ஸ் எல்லாம் பாருங்கள், கிரானைட்டில் நேர்த்தியாக அருமையாக அமைச்சிருக்கிறாங்க. டோரு நல்லா இருக்குது, தேக்கில் பாலிஷ் பண்ணி ஒண்டர்ஃபுல்லாக அமைச்சிருக்கிறாங்க. வீட்டுக்குள்ளே இந்த மாதிரி இருக்குது ஹால், நல்லா ஸ்பேசியஸான ஹாலு. இந்த ஹால் பாருங்கள், 228 சதுரடிங்க. நல்ல ஸ்பேசியஸ் ஹாலு. மேலே பாருங்கள், பால் சீலிங் எல்லாம் ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. டிவி ஷோகேஸ் அருமையாக இருக்குது. அந்த மேலே இருக்க பால் சீலிங்கோட வெளிச்சம் கீழே டைலில் ரிஃப்ளெக்ட் ஆகுது, தெரியுதுங்களா? டிவி ஷோகேஸ் நல்லா அருமையாக இது பண்ணியிருக்கிறாங்க. பூஜா ரூம் கபோர்டு நல்லா இருக்குது பாருங்கள். இது பூஜா ரூம் கபோர்டு கிழக்கு பார்த்து அருமையாக நேர்த்தியாக வச்சுருக்குறாங்க. உள்ள ஒரு லைட் இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. நல்ல பெரிய ஹாலாக நல்லா இருக்குது, காற்றோட்டமாக நல்லா இருக்குது. இங்கே ஒரு பெட்ரூம் வந்துடுது. 2 4 4 8 10 10 2 4 6 8 9 90 சதுரடி வரக்கூடிய பெட்ரூமுங்க. மேலே பால் சீலிங் நல்லாயிருக்கு. ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே வந்துடுது. இந்த பக்கம் ஜன்னல் திறந்தோம்னா நேராக ரோட்டு பார்வை, நல்லா காற்றோட்டம் நல்லாயிருக்கும். தெரியுதுங்களா? மேலே ஒரு செயின் இருக்குது, மச்சு. இதில் நிறையா திங்ஸ் போட்டு வச்சுக்கலாம், பொருட்கள்லாம் போட்டு வச்சுக்கலாம்.
இது மாஸ்டர் பெட்ரூமுங்க. நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. 110 சதுரடி குறையாதுங்க. பாருங்கள், இப்படி வருது. மேலே ஹார்ட் ஷேப்பில் அழகாக வந்து அந்த பால் சீலிங் பண்ணியிருக்கிறாங்க. இது ஓடிஎஸ் ஏரியா. நல்ல வெளிச்சமும் காற்றும் இதிலேருந்து நமக்கு கிடைக்கும். இங்கே ஒரு இந்தியன் டாய்லெட் அட்டாச்சாக வந்துடுது. அதே மாதிரி அந்த பெட்ரூமுக்குமே உங்களுக்கு காட்டலை, அட்டாச்சு லெட்டின் அண்ட் பாத்ரூம் வந்துடுது. இந்த பாருங்களேன், வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடுது. கிச்சன் பாருங்கள், கிச்சன் டாப்பெல்லாம் கிரானைட்டில் நேர்த்தியாக வடிவமைச்சிருக்காங்க. இதில் ஃபுல்லாக நல்லா டைல் ஒட்டியிருக்கிறாங்க. மேலே கபோர்டு ஒர்க்கெல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. டஃபன் கிளாஸ் ஒர்க்கு எல்லாம் அருமையாக இருக்குது. இது வெளிச்சத்துக்காகவும் காற்றுக்காகவும் இந்த ஓடிஎஸ் ஏரியா கொடுத்துருக்குறாங்க. மேலேருந்து வெளிச்சம் வரும், காற்று வரும், மழை தண்ணி உள்ளே வராது. இதில் வந்து உங்களுக்கு வாஷிங் மிஷினுக்கு இந்த பைப் லைன் கொடுத்துருக்காங்க. ப்ளக் பாயிண்ட் இருக்குது. இந்த மாதிரி இருக்குது. வீடு நல்லா இருக்குது. வாங்க மொட்டை மாடியில் போய் பார்த்துருவோம். ஸ்டெப்ஸ் எல்லாம் அந்த மாதிரி நல்லா அகலமாக வருது. நல்லா ஸ்பேசியஸான மொட்டை மாடி. ஒரு 250 லிட்டரு கேப்பபிலிட்டி டேங்க்கு இந்த மாதிரி வருது. சுற்றி வர வீடுகள் நிறைஞ்ச பகுதி பாருங்கள். மேலே வந்து தட்டோடுக்கு தரக்கோட்டை அடிச்சிருக்காங்க. ஏரியா நல்லா இருக்குது, காற்றோட்டமாகவும் இருக்குது, அமைதியாக இருக்குது. பாருங்கள். மேலும் இந்த வீடை பற்றின தகவல்களுக்கு வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் இந்த வீடு. ரேட்டு பேசிக்கலாம், நோ ப்ராப்ளம். அதனால் இந்த வீடியோவில் தெரியிற நம்பர் கான்டாக்ட் பண்ணி நேரில் வந்து இந்த வீட்டை வந்து பாருங்கள். நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.